Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகள் அனைத்துமே ரொம்ப எளிமையான குறிப்புகளாக தான் இருக்கும். அதை அதை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் இன்றைக்கு வந்து நாம் பார்க்கக்கூடிய புதிர்களும் ரொம்ப எளிமையான புதிர்கள் தான். அதற்கான அதற்கு உரிய குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் நண்பர்களே. புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக், ஷேர், கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கும் நிறை குறைகளை தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் கொடுத்துருவோம்னு சொன்னேன் இல்லையா? இந்த குதிர் குறிப்புகள் வந்து எந்த வகையில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிருக்குமான முதல் எழுத்து, அதாவது தொடக்க எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அது ஒரு புதிர். ஒவ்வொரு புதிர் சார்ந்த மொத்த எழுத்துக்களும் உங்களுக்கு குறிப்புகளாகவே கொடுக்கப்படும். அதுவும் ஒரு குறிப்பு உங்களுக்கு. அது போக ஒவ்வொரு புதிருக்குமான கூடுதல் குறிப்பு, அந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு கூடுதல் குறிப்பு, மேலும் ஒரு குறிப்போ அல்லது சில குறிப்புகளோ கூடுதலாக உங்களுக்கு கொடுக்கப்படும். இது எல்லாத்தையும் வச்சு நீங்க வந்து ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மே அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மா வரிசையில வரக்கூடிய மே அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் நான்கு எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு. இந்த புதிர் சார்ந்த ஒரு கூடுதல் குறிப்பு, அதாவது நம்ம முன்னேற்றம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும். அதாவது முன்னேற்றம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். முன்னேற்றம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் உங்களுக்காக. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மே அப்படிங்கிற எழுத்து தான். நாம இதற்கு முன்பாக பார்த்த முதல் எழுத்து அதே எழுத்து தான் மே அப்படிங்கிற எழுத்து. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, கிராமங்களில் வந்து ஆடு மாடுகள் இதெல்லாம் வந்து திறந்த வெளியில கொண்டு போய் புற்கள் இதெல்லாம் அவைகள் வந்து சாப்பிட்றதுக்கு வீட்டில இருந்து வீட்டில் கட்டி வச்சிருப்பாங்க. அதை கட்டிட்டு கட்டி வச்சிருக்கிறத அவுத்துட்டு போய் ஆடு மாடெல்லாம் ஒரு இடத்துல புற்கள்லாம் சா சாப்பிட விடுவாங்க இல்லையா, அந்த வேலைக்கு பெயர். மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஒரே ஒரு எழுத்து தான். அதாவது தமிழ்ல வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரே ஒரு எழுத்து இருக்கும், அது ஒரு சொல்லா இருக்கும். அந்த ஒரு சொல்லும் அந்த ஒரு எழுத்தை கொண்டுள்ள ஒரு சொல் ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. அது ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஒரே ஒரு எழுத்து. நீங்க தான் அந்த எழுத்தை கண்டுபிடிக்கணும். அதற்கான கூடுதல் குறிப்பு நான் சொல்றேன். பெண்கள் வந்து கண்களில் தீட்டும் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். வண்ணம் வந்து கருப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு எழுத்து கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல அப்படியே எழுதிருப்பீங்க. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மை அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மாவரிசையில வரக்கூடிய மை அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, இதை வந்து ரெண்டு கூடுதல் குறிப்பு நான் சொல்றேன். அதாவது ஆங்கிலத்துல வந்து சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு செயல்பாடுகள்ல நடுவுல இருக்கிறது, நடுவு, நடுவே அப்படின்னு சொல்றோம்ல, அந்த நடுவே அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். அல்லது நடுவில் அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்துல வந்து சென்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம முன்பு பார்த்ததை போன்ற அதே முதல் எழுத்தான மை அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, மயக்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மயக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். மயக்க நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மயக்கம், அந்த மயக்க நிலை அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். முதல் எழுத்து வந்து மை, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மை அப்படிங்கிற எழுத்து தான். நாம இதற்கு முன்பாக பார்த்த முதல் எழுத்தான அதே மை, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல மாவரிசையில வரக்கூடிய மை அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. ஆனால் இந்த புதிர்க்கான மொத்த எழுத்து ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, அதாவது மச்சான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பேச்சு வழக்குல, பேச்சு மொழி சொல்லா பேச்சு வழக்குல மச்சான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மச்சான் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மை. அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அதற்கான குறிப்புகளும். நம்ம மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக இந்த புதிர்களுக்கான குறிப்புகளை முதல் குறி முதல் புதிரிலிருந்து இறுதி புதிர் வரையும் அதற்கான குறிப்புகளை சுருக்கமாக மேலும் ஒரு முறை பார்க்கலாம். முதல் புதிர், அதற்கான குறிப்பு முன்னேற்றம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான சொல் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து ஆடு மாடுகளெல்லாம் உணவிற்காக கொண்டு சென்று கிராமங்களில் சாப்பிட விடுவாங்கல்ல, அந்த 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 வேலை, அந்த இடத்திற்கு அந்த வேலைக்கு பெயர் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கடுத்து பெண்கள் கண்களில் தீட்டும் ஒரு பொருள் அப்படின்னு சொன்னோம். கருப்பு வண்ணத்தில் இருக்கும்னு சொன்னோம். அடுத்த புதிரும் அதற்கு அதற்கான குறிப்புகளும் ஆங்கிலத்தில் வந்து சென்டர் அப்படின்னு சொன்னோம், அதாவது நடுவே, நடுவில் அப்படின்னு சொன்னோம். அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல்லுன்னு சொன்னோம். அப்புறம் வந்து அடுத்த புதிருக்கு வந்து மயக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான சொல்லுன்னு பார்த்தோம். அதுக்கடுத்தது தமிழில் வந்து பேச்சு வழக்கா மச்சான் அப்படின்னு சொல்றதை வந்து நம்ம இந்த எழுத்துக்களில் சொல்லுவோம், ஐந்து எழுத்துக்களை கொண்ட இந்த சொல்ல சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் நண்பர்களே. அவ்வளவுதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.